ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெயிலுக்கு சில்லுன்னு ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யுது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சியா சீட்ஸ் எடுத்துக்கோங்க. இதை தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது ஊறட்டும். அதுக்குள்ளே கஸ்டர்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் அரை லிட்டர் அளவுக்கு கெட்டியான பால் எடுத்துக்கோங்க. பால் நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் நாலு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரை முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக பால் சேர்த்து இதை கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட கஸ்டர்ட் பவுடர் இல்லைன்னா சோள மாவு கூட சேர்த்துக்கலாம். சோள மாவு சேர்க்கும் போது கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ கொதிக்கிற பாலில் இதை ஊற்றி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. இது மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா கெட்டியாகும். கெட்டியானதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு அரை மணி நேரம் ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது கஸ்டர்ட் நல்லா ஆறுனதுக்கப்புறமா உங்களுக்கு விருப்பமான பழங்களை சேர்த்துக்கலாம். நான் மாதுளம்பழம், ஆப்பிள் சேர்த்துருக்கேன். பப்பாயா கூட சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக ஸ்ட்ராபெரி சேர்த்துருக்கேன். மாம்பழ சீசனில் மாம்பழமும் சேர்த்துக்கலாம். இதோட ஊற வச்ச சியா சீட்ஸையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டோன்னா நமக்கு சில்லுன்னு நல்லா கெட்டியான ஐஸ்கிரீம் மாதிரி கஸ்டர்ட் ரெடி ஆகிடும். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you.